எங்கேயாச்சும் மேக்கப்லாம் பண்ணிவிட்டு அப்படியே வெளியே போயிட்டு வந்தால் போதும், அதுக்கப்புறமா இப்படி ஏதாச்சும் ஒரு இன்சிடென்ட் நடந்துடும். எனக்கு அப்படி தான் ஒரு வாரமாக கோயில் திருவிழா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மேக்கப் பண்ணிட்டு சுற்றிட்டு கடைசியில் பயங்கரமான தலைவலியில் வந்து உட்காந்தாச்சு. ஹேருக்கு வேறு ஆயில் வேறு வைக்கல. சரி கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்திரிச்சு அதுக்கப்புறமா வந்து ஹேருக்கு ஆயில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்தேன். ஸோ அதுக்கப்புறமா ஈவினிங்காக ஹேருக்கு நல்லா ஆயில் அப்ளை பண்ணி தலைக்கு சிக்கெல்லாம் எடுத்து ஒரு வாரமாக சிக்கு கூட எடுக்கல தலைக்கு. சும்மா ஷாம்பு போட்டு அப்படியே வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி அப்படியே நல்லா ஊரெல்லாம் சுற்றியாச்சு. இன்றைக்கி நல்லா தலைக்கு ஆயில் அப்ளை பண்ணி நல்லா சிக்கெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்து தலையை நல்லா பின்னி வச்சாச்சு. நாளைக்கு காலையில் ஏதாச்சும் ஹேர் பேக் போட்டு நல்லா ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து நேச்சராக தான் இருக்கும். அதாவது ஃபுல்லாக இயற்கை, நிறைய மரம், நிறைய செடி, ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்கும். இது என்னோடய ஹஸ்பண்ட் வீடு தான். நான் வந்து இங்கே எப்போவும் இருக்க மாட்டேன். ஹஸ்பண்ட் வந்தால் மட்டும்தான் இங்கே வர்றது. மற்றபடி ஃபுல்லாக வந்து மாமா மெயின்டைன் பண்ணுவாங்க. இவ்வளோ இடமா உங்களுக்கு அப்படின்னு நினச்சிடாதீங்க. அந்த பின்னாடி இருக்க தென்னை மரம்லாம் வந்து வேறு ஆட்களோடது, நம்மளோடது கிடையாது. வீட்டு பக்கத்தில் இருக்கிற அந்த மாமரம் மட்டும்தான் நம்மளோடது.